தாந்தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா ஆலயத்தில் நடக்கும் அற்புதங்களும் அதிசயங்களும்.
வணக்கங்க, சாய்ராம். நான் இங்கே பக்கத்தில் சிங்கிபெருமாள் கோயில், செங்கல்பட்டு மாவட்டம் பக்கத்துலேருந்து வரேன். என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைன்னு பல மனசு வருத்தத்தோடு பல கோயில் போயிட்டு இருந்தேன். அப்போது ஒரு நாள் டிவியில் இது மாதிரி விபூதி தாந்தோன்றி சாய்பாபா பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. அதை பார்த்தோன்னே நான் வந்து என் பொண்ணை கூட்டிகிட்டு சரி நம்ம இந்த கோயிலுக்கு தான் போய் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு இங்கே வந்தேன். வந்தோடனே முடிச்சு காட்டினேன். நான் வரும்போது கார்த்திகை மாதம் ஸ்டார்டிங்கில் வந்தேன். அப்போ வந்து கட்டிட்டு போனோடனே உடனே என் பொண்ணுக்கு கார்த்திகை லாஸ்ட்டில் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பேசி முடிச்சு தை மாதம் நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு. தை மாதம் நிச்சயதார்த்தம் ஆகி மாசி பத்தொன்பதாம் தேதி என் பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோடு தான் வந்தேன் இந்த கோயிலுக்கு வந்து என் பொண்ணு கல்யாணம் ஆயிடும்னு நினச்சிட்டு வந்தேன். அதே மாதிரி எவ்வளோ தள்ளி போன அந்த கல்யாணம் அவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சது. என்னால் இன்னும் கூட என்னால் நம்பவே முடியல. எல்லாமே பாபா தான், பாபாவுடைய மகிமை தான். பாபா நம்பிக்கையோட நினச்சோம்னா கண்டிப்பாக நடக்கும். அது என் வாழ்க்கையில நான் மறக்க முடியாத ஒன்று. நீங்கள் எல்லாம் நம்பிக்கையோட கோயிலுக்கு வாங்க. என் வா என் பொண்ணுக்கு நடக்காது நடக்காது என்னை எவ்வளோ எவ்வளோ பேர் பேசியிருந்தாங்க, இன்னும் கல்யாணம் ஆகல கல்யாணம். ஆனால் இந்த கோயிலுக்கு வந்து இது ஒரு அற்புதம். இந்த மகிமை எல்லாரும் அடையணும். நீங்கள் எல்லாரும் நம்பிக்கையோடு வந்து இந்த கோயிலுடைய அற்புதத்தை அடையணும்னு நான் சொல்கிறேன்.